Hi friends, M cars Madurai. M cars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம எம்காஸ்க்கு வர வழின்னு உங்களுக்கு சொல்கிறேன், முழுமையாக சொல்கிறேன். Madurai பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Alagarkovil போய் ரூட்டில் Mathur இடத்துல நம்ம M CARS அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட இனோவாவில் எல்லா வேரியன்ட் நம்மகிட்ட வண்டி இருக்குது. ஓன் போர்டு, டி போர்டு, Innovaல crysta, own board, D board எல்லாமே நம்ம அவைலபிள் இருக்குது. நம்மகிட்ட ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, மினிமம் பார்த்தீங்கன்னா 50-60 வண்டி கிட்ட நிற்கிது.
M CARS புதிய ஒரு Toyota Innova model பார்த்தீங்கன்னா 2008 சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. பக்கா டீ போர்டு பார்த்தீங்கன்னா we type top model இருக்க வண்டி. செம்ம லுக்கா இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கு. கருப்பு கலர் சொல்லலாம், கருப்பு கலர் குதிரை மாதிரி வண்டி நிக்குது. ரொம்ப நீட்னஸா இருக்க வண்டி, சின்ன குறை கூட சொல்ல முடியாது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி. எந்த ஷாப்ல அந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, நம்ம எம்காஸ்ல கொடுத்துருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா 2008 தான். ஆனால் ரேட்டை பார்த்தீங்கன்னா 5,40,000 தான். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் வாங்கிக்கலாம். வண்டி வேற லெவல் இருக்கு, சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அது V type top model. V type யாருமே லோ பட்ஜெட்ல தர மாட்டாங்க. எம்காஸ்ல இருக்கு. வண்டி பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கு. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. தாராளமா உங்க மெக்கானிக் கொடுத்து நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்த வீடு சிபில் ஸ்கோர் கட்டாத போது ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அவுட்லுக் பாத்தீங்க, இன்டீரியர் பாருங்க. Audio system, air bag, power steering, AC window, side adjustment எல்லாமே இருக்கு. கண்டிஷன் சீட் கவர்லாம் பொறுத்தவரை கொஞ்சம் நார்மலா இருக்கு. வண்டி வேற லெவல் இருக்கு, சின்ன குறை கூட சொல்ல முடியாது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி. எந்த ஷாப்ல இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, எம்காஸ்ல கொடுக்குறாங்க. இந்த இடம் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்துல Mathur ல இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. ஹாய் மக்களே, M CARS புதிய ஒரு Toyota Innova மாடல் பாத்தீங்கன்னா 2012, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ் இருக்கு. அது பக்கா லைஃப் டாக்ஸி வண்டியில இருக்கு. சின்ன குறை கூட ஷோரூம் கண்டிஷன். ஃப்ரண்ட் டயர் பாத்தீங்கன்னா 80%, பேக் டயர் பாத்தீங்கன்னா 70% இருக்கு. வண்டி வேற லெவல் இருக்கு, சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளவு நீட்டா இருக்கு. என்ன சொல்ற, ரெட் கலர்ல அவ்வளவு அருமையா இருக்கு வண்டி. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி. வண்டி பாத்தீங்கன்னா பக்கா டீ போர்டு கண்டிஷன் இருக்கு. லைஃப் டாக்ஸி வண்டி. இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே 10 மாசத்துக்கு இருக்கு. வண்டி வேற லெவல் இருக்கு, சின்ன குறை கூட சொல்ல முடியாது. தாராளமாக மெக்கானிக் கொடுத்து செக் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். வண்டி சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளவு சுத்தி பாருங்களேன், அவ்வளவு நீட்டா இருக்கு வண்டி. யாருமே இந்த ஷாப்ல வந்து அவ்வளவு நீட்டா சொல்ல கூட நம்ம எம்காஸ்ல இருக்கு. அவுட்லுக் பாத்தீங்க, இன்டீரியர் பாருங்களேன். Audio system, air bag, power steering, AC window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. சீட் கவர்லாம் கொஞ்சம் நார்மலா இருக்கு. அவ்வளவு அருமையா இருக்கு வண்டி. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்துல Mathur ல இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணுவாங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வாரண்டி. எந்த ஷாப்லயும் ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, எம்காஸ்ல கொடுத்துருவாங்க. மிஸ் பண்ணாம நம்பர்ல கால் பண்ணி பாருங்க.